vikravandi இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. அக்கட்சி வேட்பாளர் அன்னியூர் சிவா ஒன்று புள்ளி இரண்டு நான்கு லட்சம் ஓட்டு பெற்றார். பாமகவுக்கு இரண்டாம் இடம் கிடைத்தது. அக்கட்சி வேட்பாளர் சி அன்புமணி ஐம்பத்தி ஆறாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஆறு ஓட்டு வாங்கினார். நாம் தமிழர் அபிநயா பத்தாயிரத்து அறுநூற்று இரண்டு ஓட்டு பெற்றார். அவருக்கு டெபாசிட் கிடைக்கவில்லை. திமுக பாமக இடையே உள்ள ஓட்டு வித்தியாசம் பாமக வாங்கிய ஓட்டை விட அதிகம். அதாவது வித்தியாசம் அறுபத்தி ஏழாயிரத்தை தாண்டிவிட்டது. vikravandi தேர்தல் வரலாற்றில் இவ்வளவு பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் ஒரு கட்சி ஜெயிப்பது இதுவே முதல் முறை. இதற்கு முன்பு இரண்டாயிரத்து பத்தொன்பது இடைத்தேர்தலில் திமுகவை வீழ்த்தி அதிமுக வென்றதுதான் பெரிய வெற்றியாக இருந்தது. அப்போது கூட ஓட்டு வித்தியாசம் நாற்பத்தைந்தாயிரம் தான். இவ்வளவு பெரிய வெற்றிக்கு என்ன காரணம்? இந்தியாவை உலுக்கிய கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணங்கள், அதிர வைத்த ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் என அடுத்தடுத்த அரசுக்கு எதிராக எழுந்த அதிருப்திக்கு இடையே இப்படியொரு அசாத்திய வெற்றி எப்படி சாத்தியம்? சரி, இடைத்தேர்தல் என்றாலே ஆளுங்கட்சிதானே வெல்லும் என்ற எதிர்கட்சிகளின் சப்பக்கட்டை ஏற்கலாம் என்றால் இவ்வளவு பெரிய ஓட்டு வித்தியாசம் எப்படி வந்தது? இப்படி அடுக்கடுக்காக பல கேள்விகள் எழலாம். எல்லா கேள்விகளுக்கும் ஒற்றை விடைதான், அது அதிமுக எடுத்த முடிவு. தேர்தலை புறக்கணிப்பதாக அந்த கட்சி அறிவித்ததுதான் திமுகவுக்கு இவ்வளவு பெரிய வெற்றியை பரிசளித்து விட்டது என்கிறது புள்ளி விபரம். அதாவது இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டுதான் vikravandi தொகுதி உருவானது. அன்று முதல் இதுவரை ஐந்து முறை இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்துள்ளது. அதில் இரண்டு இடைத்தேர்தல். முதல் முறை மார்க்சிஸ்ட் வென்றது. இரண்டாயிரத்து பதினாறில் திமுக, இரண்டாயிரத்து பத்தொன்பது இடைத்தேர்தலில் அதிமுக, இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் திமுக, இப்போது இடைத்தேர்தலில் திமுக வென்றுள்ளது. திமுக மூன்று முறை வென்றிருந்தாலும் கூட இந்த தொகுதி அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் செல்வாக்கான தொகுதிதான். இதுவரை இந்த தொகுதியில் அதிமுக பெற்ற குறைந்தபட்ச ஓட்டே ஐம்பத்தி ஆறாயிரத்து எட்நூற்று நாற்பத்தைந்து தான். அதிகபட்ச ஓட்டு என்றால் இரண்டாயிரத்து பத்தொன்பது இடைத்தேர்தலில் கிடைத்த ஒன்று புள்ளி ஒன்று மூன்று லட்சம் ஓட்டு. அதிமுக தான் திமுகவின் இமாலய வெற்றிக்கு காரணம் என்பதற்கு இரண்டு தேர்தல்கள் உதாரணம். ஒன்று இரண்டாயிரத்து பதினாறு சட்டசபை தேர்தல், இன்னொன்று நடந்து முடிந்த லோக்சபா தேர்தல். இந்த தேர்தல்களில்தான் அதிமுக பாமக நேருக்கு நேர் மோதின. இரண்டாயிரத்து பதினாறு தேர்தலில் அறுபத்தி மூன்றாயிரம் ஓட்டு பெற்று திமுக வென்றது. அதிமுக ஐம்பத்தி ஆறாயிரம், பாமக நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டு வாங்கின. பாமக கடும் போட்டி தந்தது. அடுத்து சமீபத்தில் முடிந்த லோக்சபா தேர்தல் கணக்கு. விழுப்புரம் லோக்சபா தொகுதியில் வரும் vikravandi சட்டசபை தொகுதியில் அதிமுகவுக்கு இந்த முறை அறுபத்தைந்தாயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து ஓட்டு விழுந்தது. பாமகவுக்கு முப்பத்தி இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்றி எட்டு ஓட்டு கிடைத்தது.
எப்படி பார்த்தாலும் திமுக கூட்டணி அதிமுக பாமக என விக்கிரவாண்டியில் மும்முனை போட்டி நிலவிய நேரத்தில் அதிமுக ஐம்பத்தைந்தாயிரத்திற்கும் குறையாமல் ஓட்டு வாங்கியுள்ளது. இந்த குறைந்தபட்சத்தையே கணக்கில் எடுத்துக்கொண்டால் கூட இந்த முறை அதிமுக போட்டிக்களத்தில் நின்றிருந்தால் ஐம்பத்தைந்தாயிரம் ஓட்டு கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் அதிமுக போட்டியிடவில்லை. அந்த ஐம்பத்தைந்தாயிரம் ஓட்டும் அப்படியே அதிமுகவின் பரம எதிரியான திமுகவுக்கு போய்விட்டது என்பதை தான் இந்த புள்ளி விவரம் காட்டுகிறது. ஒருவேளை பாமக பக்கம் போயிருந்தால் நிச்சயம் அந்த கட்சி வென்றிருக்க வேண்டும். அல்லது திமுகவுக்கு டஃப் ஃபைட் கொடுத்து அந்த கட்சியை அலறவிட்டு இருக்க வேண்டும். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. சமீபத்தில் அதிமுக பாஜக இடையே ஏற்பட்ட கடும் மோதல் போக்குதான் அதிமுகவினர் ஓட்டை பாஜக கூட்டணியில் உள்ள பாமகவுக்கு பதில் திமுகவுக்கு மடைமாற்றியது என்கிறது அதிமுக வட்டாரம்.